BSS மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
5 உலகப்பெரிய கிரிமினல்ஸினுடைய கைரேகையை கொடுத்து இதை பற்றி ஜோசியம் சொல்லுனதுக்கு புட்டு புட்டு வச்சுட்டார். யாரு? கீரோ. நிறைய பார்த்துருக்கோம், பெரிய பெரிய நடிகர்களெல்லாம் மீட் பண்ணியிருக்கார். நம்ம லெனின் ரஷ்யாவில் போய் லெனினை மீட் பண்ணியிருக்கிறார். அப்படிப்பட்ட திறமைசாலியான அந்த கீரோவிடம் ஒரு நாள் காலை ஒருவர் வந்திருக்கிறார். அவர்தான் வில்லியம் ஸ்டாண்டிஸ். இந்த கேரக்டருக்கு நம்ம என்ன பேர் வைக்கலாம் என்று பார்த்தேன். ஒன்று ஔவை சண்முகி என்று கமல் சார் நடித்த படம். அதில் கமல் சார் வந்து பெண் வேடமிட்டு தன்னுடைய மனைவியின் வீட்டுக்கு போய் ஜெமினி கணேசன் அவர்களிடம் இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணி, அதாவது அவர் வீட்டில் பெண் வேடத்தில் சேருவார். அது 6 மணி நேரம் தான் அந்த வேஷம் நிற்கும் அப்படின்னு நாகேஷ் சொல்லுவார். 6 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த வேஷம் கலைஞ்சிரும், வந்துடணும் வீட்டுக்கு. அதான் டைம் டியூரேஷன், அவ்வளோதான். அதே மாதிரி சில பேர்கள் வந்து நம்மளாம் இந்த குழந்தைகளை பார்த்தீங்கன்னா பிறந்து அப்படியே வரும்போது ஒரு 6, 7, 8 வயசு வரும்போது பொம்பளை புள்ள வந்து சேலையெல்லாம் கட்டி பார்க்கும் கண்ணாடியில், பெரிய அம்மாக்கள் மாதிரி ஜாக்கெட்டெல்லாம் போட்டு பார்க்கும். அப்படின்னா அந்த பொண்ணு உண்மையிலே பெண் தான். பையன் வந்து 7 வயசு 8 வயசு வந்துட்டான் அக்காவை அடிக்க ஆரம்பிச்சிருவான், எல்லாரையும் கத்தி எடுத்து குத்துவான், இல்லைன்னா அடிப்பான், இல்லைன்னா திமிர் பண்ணுவான், உதப்பான், புரூஸ்லி மாதிரிலாம் சண்டை போடுவான். இவன் ஆம்பளை தான் கண்டிப்பாக. ஆனால் 13, 14வது வயதிலே வரை நாம் கவனிக்க வேண்டும் நம்முடைய பிள்ளைகளை, அவர்களை விட உடலில் மாற்றம் ஏற்படுகிறதா என்று. இந்த டீனேஜ் வரும்பொழுதுதான் அந்த பாலினம் மாறக்கூடிய அளவு, மூன்றாவது பாலினம் ஆகக்கூடிய அந்த நேரம். ஆனால் பொதுவாக யாருமே இதை கவனிக்கிறது இல்லை. சில பேர் 2 பெண்ணும் ஆண் உறுப்புகள் இருக்கின்ற மனிதர்கள் இருக்கிறார்கள், 2 உறுப்புகளுமே இருக்கும். சில பேர்களுக்கு சின்ன பிள்ளையிலே ஏதாவது நாம் யாரோடமா சின்ன பையங்கள்ட்ட ஒரு 20, 18, 20 வயசு வாலிபன்ட்ட ஒரு சின்ன பையனை, ஒரு 7, 8 வயசு பையனை அவனை எங்கேயாவது சினிமா கினிமா கூட்டு போச்சு, அவன் ஏதாவது தவறாக யூஸ் பண்ணிட்டான்னா இந்த பையனுக்கு ஆண் சுகத்து மேல் ஒரு அன்பு வந்துவிடும். அப்புறம் பெண் சுகம் வேறு, அது சாதாரணமாக எதிர்பாலினம். ஆனால் ஒரு பெண்ணிடம் நாம் எவ்வளவு நெருங்குகிறோமோ அந்த அளவிற்கு ஒரு ஆணிடம் நெருங்கக்கூடிய ஒரு குணமுள்ள ஆண்களும் இருக்கிறார்கள். ஆண்களிடமும் எவ்வளவு நெருங்குகிறோமோ அதே போல் பெண்களிடமும் இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதே கே என்று சொல்வார்கள் ஆண்களே ஆங்கிலத்திலே. மனைவியோடு எவ்வளவு சந்தோஷம் ஒரு இரு நேரத்தை விட அதிக நேரம் ஆண்களோடு இருக்கின்ற சந்தோஷம், அந்த ஒரு இன்பத்தை அடைவதிலே அதிக ஆர்வம் உள்ள ஆண்களும் இருக்கிறார்கள். இப்பொழுது நான் கேள்விப்பட்டது, நிறைய பேர் அதில் சதவீதங்கள் கூடிக்கொண்டு வருகின்றன என்று சொல்லுகிறார்கள். எனவேதான் நாம் இனிமே கல்யாணம் பண்ண போகும்போது முதல்ல அவன் ஆணா என்பதை பார்க்க வேண்டும், முழுமையான ஆணா என்பதை பார்க்க வேண்டும், இல்லை அவன் கேயா என்று பார்க்க வேண்டும், இல்லை ரெண்டு பக்கமும் உறவு வச்சுக்கிட்டு மாதிரி நம்ம வாழ்க்கையை கெட்டு போனால் நம்ம மகன் என்னாச்சு தங்கச்சி என்னாச்சுங்கிறதையும் பார்க்கணும். அது போல ஒரு ஆள் தான் வில்லியம் ஸ்டாண்டிஸ். இவர் எப்படி அப்படின்னு கேட்டா, 28 நாளைக்கு ஒரு தடவை சூரியன் சுற்றி வருது தன்னைத்தானே. இந்த 28 நாளில் 14 நாள் வளர்பிறை, 14 நாட்கள் தேய்பிறை. இது நமக்கு தெரிந்த விஷயம். இந்த வில்லியம் ஸ்டாண்டிஸ் என்ன இருக்காருன்னா 35 வயசு வரைக்கும் அவர் ஆம்பளை தான், கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்த பண்டரி பாய் மாதிரி ஒரு மனைவி, கணவனை கண்கண்ட தெய்வம். அவருக்கு ஒரு மகன், 12 வயது, நல்ல பையன் இருக்கான். அதுக்கப்புறம் பிள்ளை பிறக்கலை. இந்த அம்மாவுக்கும் கைரேகை தெரியும் என்று சொன்னேன். இப்படி இருக்கும் பொழுது திடீரென்று ஒரு உடலிலே XY குரோமோசோம்கள் மாற்றமடைந்து இவர் வந்து இந்த வளர்பிறை வரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா பெண் தன்மை அதிகமாயிடுது. சில நேரத்தில் 3 மாசமும் போகுது, சில நேரத்தில் 28 நாளோட போயிடுது, சில பேர் 14 நாளோட போயிடுது. அவருக்கு முடியலை அவரால். அவர் பெண் தன்மை ஒரு மனிதனுக்கு இருக்கும், ஆனால் இந்த அளவிற்கு ஒரு பெண் தன்மை அவருக்கு அதிகமாகிவிட்டது. அப்ப என்ன பண்ணியிருக்கிறாரு இவர், ஒரு சாதாரணமாக ஒரு பிஸ்னஸ் மேன்கிறதுனால தன்னுடைய பெரிய பங்களா இருக்கு. யாருக்கு? இந்த வில்லியம் ஸ்டாண்டிஸ்க்கு பெரிய பங்களா. அந்த பங்களாவுக்கு பக்கத்தில் ஒரு வெளியே ஒரு கேட் மாதிரி ஒன்று வச்சு அதுக்கு பக்கத்தில் ஒரு ஃப்ளாட் ஒன்று எடுத்து அதில் ஒரு ஆஃபீஸ் மாதிரி தனக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று வச்சு, அதாவது தனிப்பட்ட முறையில் ஒரு சின்ன ஃப்ளாட் ஒன்று வைத்திருக்கிறார். அது வைத்திருக்கிறார். அதெல்லாம் இவர் செஞ்சது தான், சாதாரணமாக பணக்காரர் என்பதால். இப்போ இவருக்குள்ள நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியலைங்கிறத ஃபீல் பண்றார். என்ன அப்படின்னா, திடீர்னு பார்த்தா பொம்பளைங்க அணிகிற ஷூ எல்லாம் இருக்கு. பொம்பளைங்க அணிகிற அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, பூ பின்னுறது, பொம்பளைங்களுடைய ஜாக்கெட் மாதிரி இருக்கிறது, அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஜீன்ஸ் பேண்ட் இதெல்லாம் பொம்பளைங்க அணிகிற மாதிரி பேண்ட்டெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் பேண்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி பேண்ட்ஸ் எல்லாம் அவர் கெஸ்ட் ஹவுஸில் இருக்கு. நீ பார்க்குறாரு, ஒன்றுமே புரியல. ஒரு நாள் ஒரு சின்ன ஷூ அது இருக்கு, அது எப்படி எனக்கு வந்துச்சு அந்த சின்ன ஷூ? இவர் கால் ஏற்கனவே கொஞ்சம் சின்ன கால், ஆண்கள் காலை விட. என்னன்னு தெரியாமல் இவர் கன்ஃபியூஸ் ஆகி போய் தனக்குள் ஏதோ கெமிக்கல் இம்பேலன்ஸ் இருக்கா, தனக்குள் இன்னொரு மனிதன் வாழுகிறாரா, இந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலை வந்து இன்ட்ராசைக்கிக் கான்ஃப்ளிக்ட், தனக்குள்ளேயே ஒரு உள்மன போராட்டம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இவர் ஹீரோவை பற்றி பேப்பர்லாம் பயங்கரமாக படிச்சிருக்காரு. சரி, நம்ம ஹீரோவை மீட் பண்ணலான்ட்டு ஒரு நாள் காலை நேராக ஹீரோ வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்து, நான் வந்து வில்லியம் ஸ்டாண்டிஸ் என் பேர், நான் உங்களுடைய ஆர்டிக்கல்லாம் நிறையா பார்த்துருக்கேன், மேகசின்ஸ்லாம் உங்களுக்கு நிறையா பார்த்து நான் வியந்து போயிருக்கிறேன். என் மனைவிக்கு கூட அந்த கைரேகையெல்லாம் பாப்பா, அதனால் தயவுசெய்து நீங்கள் என்னுடைய ரேகையை பார்த்து சொல்லுங்கள், எனக்கு என்ன என்றே புரியவில்லை, திடீர்னு ஒரு சின்ன ஷூவை போட்டு வந்திருக்கேன், அது எப்படின்னே எனக்கு தெரியல, அந்த ஷூவை வந்து நான் ஆற்றுல போட்டுட்டேன், என் வீட்டுக்குள்ளே நிறையா லேடிஸ் சம்மந்தப்பட்ட பொருள்லாம் இருக்குது, அது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. என் மனம் ஒரே குழப்பமாக இருக்கிறது. ஒரு 10-15 நாள் என்னன்னே தெரில, ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. நான் திடீர்னு தேதி பார்த்தா கூடிடுது தேதி. ஏன்னா அந்த தேதியில் நம்ம என்ன பண்ணோம், அந்த தேதியில் நினைவில்லாத தேதியில எல்லா ஒர்க்கும் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு குழப்பம் எனக்கு இருக்குன்னு சொல்லி கையை நீட்டி இருக்கிறார் ஹீரோவிடம். கையை பார்த்த ஹீரோ உற்று பார்த்து லென்ஸ் எல்லாம் வச்சு பார்த்து, அடாடாடா டபுள் லைன் இருக்கே அப்படின்னு பார்த்துருக்காரு. இது ரேர். டபுள் லைன் இருந்தால் ரெண்டு மனிதன்ல இருக்கணும். ஒருவேளை ராத்திரியில் பேய் ஆயிடுவானா இல்லை என்னன்னு புரியலை அவருக்கு. ரெண்டு வாழ்க்கை இவனுக்கு இருக்கிறது. ரெண்டு வாழ்க்கைன்னா ரெண்டு பொண்டாட்டி வாழ்க்கை இல்லை, ரெண்டு வாழ்க்கை ரெண்டு விதமாக வாழ்கிறான் இவன், என்னன்னு புரியலைன்னு சொல்லிவிட்டு ஆச்சரியப்பட்டிருக்கிறார். சொல்லுப்பா உன்னை பற்றி அப்படின்னு. இல்லை சார், நான் வச்சுருக்கேன் மாதிரி சில லேடிஸ் பொருள், பெர்ஃப்யூம் கூட லேடிஸ் பெர்ஃப்யூமாக வச்சுருக்காரு, ஜென்ஸ் பெர்ஃப்யூமும் வச்சுருக்காரு. என்னன்னு எனக்கு புரியலை சார். எனக்கும் மனைவியோட, ஏன்னா இவர் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு 10-12 வருஷத்துலேயே, அந்த 35 வயசு வரைக்கும் தான் அவருக்கு ஒன்றும் இல்லையே, ஒரு 20-22 வயசில் கல்யாணம் ஆகிருக்கும், 12 வயசு ஆகி போச்சு பையனுக்கு. அதுக்கப்புறம் மனைவியோடு இவருக்கு கணவன் மனைவி உறவு, அந்தரங்க உறவு இவர்களுக்குள்ள சரியா இல்லை, ஒரு கேப் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு அதை கேட்டிருக்காரு. கேட்ட உடனே அவருக்கு ஹீரோவுக்கு, நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், நான் உங்கள் மனைவியை பார்க்கணும், பெர்மிஷன் கொடுப்பீங்களான்னு இருக்கார். தாராளமாக வாங்க அப்படின்னு இருக்கார். நேராக மனைவியை போய் பார்த்துருக்காரு. மனைவியை போய் பார்த்தா அந்த அம்மா, நான் உங்கள் ஆர்டிகல்லாம் ரொம்ப படிச்சிருக்கேங்க, நிறைய பேசியிருக்கேன், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எனக்கு கூட கொஞ்சம் கைரேகை படித்தேன், உங்களை பார்த்துட்டு தான் நானும் உங்கள் புக்கும் வாங்கி படித்தேன், கைரேகையும் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே வில்லியம் ஸ்டாண்டிஸ்கிட்ட கொஞ்சம் தனியாக இருங்க, உங்கள் ஒய்ஃபோட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டார். ஒய்ஃப்கிட்ட கேட்குறாரு, எப்படிம்மா இவர்னு. என்னன்னு தெரியலங்க, கொஞ்சம் நாளாக ஒரு 2-3 வருஷமாகவே, 4-5 வருஷமாகவே இவர் சரியாக இருக்கிறது இல்லை வீட்டில். ஒரு மாதம் போல் வெளியூர் போயிடுறாரு, சில சமயத்தில் 2-3 மாதமும் போயிடுறாரு, என்னன்னே புரியலை. கேட்டால் ரோமில் இருக்கேங்கிறாரு. அப்புறம் ரோமுக்கு நாங்கள் லெட்ரு போட்டோம்னா அது திருப்பி ரீடைரக்ட் ஆகிட்டு வந்துடுது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் நக்கீரன் இதழில்.